வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இலங்கையில் இன்று அதிகாலை நேரங்களில் பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. இன்று மாலை நேரங்களில் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் யாழ்ப்பாணம், வவுனியா, அனுராதபுரம், திரிகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை, ஹம்பாந்தோட்டை கிழக்கு பகுதி, பனாமா இந்த இடங்களை பொறுத்தவரை ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பரப்பில் குறைந்த இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மேற்கு பகுதியிலும் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது இன்று ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி. மேலும் இன்று ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலை நேரங்களில் வடக்குள்ள மாகாணங்களில் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு இந்த இடங்களில் அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் இந்த இடங்களை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் மழை இருக்கும். மாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது வரக்கூடிய நாட்களை பொறுத்தவரை. மேலும் நாளை முதல் படிப்படியாக இலங்கையில் மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இன்று ஆகஸ்ட் ஒன்பதை விட நாளை ஆகஸ்ட் பத்தாம் தேதி கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் பத்தை விட பதினொன்றாம் தேதி மேலும் பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி குமரிக்கடல் நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக ஆகஸ்ட் பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று தேதிகள் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை படிப்படியாக தீவிரமடையும். மேலும் கிழக்கு மாகாணங்கள், வடக்குள்ள மாகாணங்களுக்கு தொடர்ந்து வெப்பச்சலன மழை, மாலை இரவு நேரங்களில் மழை கிடைத்தாலும் தென்மேற்கு பருவமழை படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் பதினைந்தை விட பதினாறாம் தேதி மேலும் தென்மேற்கு பருவமழை அதிகரிக்கும். ஆகஸ்ட் பதினாறை விட பதினேழு, பதினெட்டு தேதிகளில் தென்மேற்கு பரு பருவமழை சற்று தீவிரமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஹம்பந்தோட்ட ஹம்பந்தோட்ட சிலாபம், கண்டி, ரத்னபுரி, கொழும்பு, நீர்கொழும்பு, கோட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு. மேலும் கிழக்கு மாகாணங்கள், திரிகோணமலைக்கு வடக்குள்ள மாகாணங்களுக்கு மாலை இரவு நேரங்களில் வெப்பச்சலன மழை தொடர்ந்து பரப்பில் அதிகரித்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு மேற்கு பகுதி தென்மேற்கு பருவமழையாகவும், மேலும் கிழக்கு மாகாணங்கள், திரிகோணமலைக்கு வடக்குள்ள மாகாணங்களுக்கு வெப்பச்சலன மழையாகவும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பரப்பில் அதிகரித்து மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் அனைத்து நாட்களும் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. யாழ்ப்பாணம், கிளிநொச்சியை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் மாலை நேரங்களில் மழை கிடைக்கும், இரவு அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இலங்கையில் மேற்கு பகுதி மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இலங்கைக்கு வடக்கு பகுதி வங்கக்கடல், மேலும் இலங்கைக்கு கிழக்கு பகுதியும் வங்கக்கடலை பொறுத்தவரை முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.